Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. இன்றைக்கு பதினெட்டாம் தேதி, நாளை காலமாக பத்தொன்பதாம் தேதி வெம்பிலியில் வந்து வெம்பிலி வர்த்தக சங்கம், தமிழ் தமிழ் வர்த்தக சங்கம் சேர்ந்து என்ன செய்யணும்னு சொன்னால், தமிழ் வர்த்தக சங்கமும் எங்களோட வெம்பிலி கவுன்சிலில் இருக்கிற தமிழ் கவுன்சிலர் எல்லாருமா சேர்ந்து பொங்கல் விழா செய்யணும். அதாவது தமிழற்ற ஒரு மெயின் சிட்டி யூகேயை பொறுத்தவரையில் வெம்பிலி வந்து தமிழற்ற ஒரு மெயின் சிட்டி. எல்லா வகையான தமிழற்ற பிஸ்னஸும் மெயினாக இருக்கிறது வெம்பிலியில். காலம் ஒன்பது மணிக்கு இந்த இடத்துன்னு சொன்னால் லைப்ரரிக்கு பக்கத்தில் உள்ள அந்த ஈழபதீஸ்வரர் கோயிலுக்கு முன்னால் அந்த ரோட்டை பிளாக் பண்ணி பொங்கல் விழா நிகழ்வுகள், அது பொங்கல் விழா முடிய பாட்டுகள், கச்சேரிகள், ஆட்டங்கள் கூட்டம் எல்லாம் சொல்லி எங்களுடைய பாரம்பரியங்களை தழுவின நிகழ்வு செய்ய போகிறாங்க இங்கே உள்ள வர்த்தக சங்கங்கள். அதுக்கு நானும் பாரன். இந்த ஏரியாக்களில் இருக்கிற நீங்கள் அல்லது வேறு இடங்களில் இருந்தால் கூட வாங்கோ. இப்போ அவ நானும் இதை மறந்து போனது, வீடியோ செய்யணும் செய்யணும் செய்யணும்னு மறந்தா போல் கடைசியாக எங்களோட வெம்பிலி கவுன்சிலர் போன் அடிச்சு, தம்பி என்னடாப்பா நீ ஃபோன் வீடியோ போடாம விட்டேன்னு சொன்ன அப்புறம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பக்கண்டு சுட சுட இப்பயே போட்டு விட்றேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வெம்பிலி, ஆல்பர்டன், இந்த இந்த எங்களுடைய நார்த் வெஸ்ட் லண்டனில் உள்ளாக்கள் உள்ள தமிழாக்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவைய எங்களோட வெம்பிலியில் எங்களோட தமிழற்ற பவரை காட்டுறதுக்கு பொங்கல் ஒன்று பொங்கி ஒரு மஜா ஒன்று போட்டு ஒரு கஜா ஒன்று போட்டு நாலு பேரை சஜாண்டு சைட் அடித்து அப்படி எல்லாம் செய்து ஃபன் எடுக்கிறதுக்கு என்ன சிரிக்கிறீர்கள் அங்கள்? அதான் சொல்கிறீங்க அங்கள், உங்களுக்கு வயசு போன இடத்துல சைட் அடிக்கிற சரி வரான்னு சொல்லி சிரிக்கிறீர்கள். நானும் ஆண் தானே, நானும் ஆண் தானே, எனக்கு மாசாவாசம் இருக்குந்தானே, அப்பப்போ சா சைட் அடிப்போம். நாளைக்கு வாங்கோ, வேட்டியெல்லாம் கட்டி கட்டி வாங்க, சும்மா வர அப்படிலாம் வேட்டியெல்லாம் கட்டி கட்டி பட்டுச்சாரி பட்டு பாவாடை பஞ்சாபியெல்லாம் போட்டு கொண்டு வந்தால் நான் அப்படியே லைட்டாக அப்படியே உங்களை பார்த்து சிரிச்சுட்டு போவேன். நீங்கள் நாளை கேட்டியங்களோட கதைக்கிறீர்கள் வாங்கோ. இடம் திருப்பியும் சொல்கிறேன், வெம்பிலேருந்து ஈலிங் ஈலிங் ரோட்டு பக்கம் போய், அதாவது அல்பர்டன் பக்கம் போவேக்கில்ல, இடது பக்கம் உள்ள, அதாவது இந்த கணபதி தாண்டினோம், கணபதி கசங்கரி தாண்டினோன்னே இடது பக்கம் வர ரோட்டில் பிளாக் பண்ணி செய்யணும். எல்லா தமிழ் மக்களும் வாங்கோ, நானும் நாளைக்கு வந்து ஒரு ஃபன் எடுப்போம் வாங்கோ. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. காட்டு.